Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். நம்ம போன பதிவுல சொன்ன மாதிரியே ஆஹ் முருகப்பெருமாள் ஜோதிடர், அதிசய மனிதர், அம்மன் கொண்டாடி அவங்க கிட்ட வரக்கூடிய பக்தர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விடயம் என்பது வந்து எந்த அளவுக்கு தத்துரூபமாக இருக்கு என்பதை வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துறாங்க, சொல்றாங்க. இது மீடியாக்காக மட்டுமே இல்லைங்க, நிஜமாகவே நடந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன், ஷேர் பண்றேன். எனக்கு எப்படி வந்து முருகப்பெருமாள் சொன்னது, நான் சொன்ன மாதிரி ஆயிரம் மடங்கு உண்மையாக இருந்தது. அதே மாதிரி முருகப்பெருமாள்கிட்ட வரக்கூடிய எல்லாருமே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, நன்றி சொல்றாங்க. ஸோ மறுபடியும் அதை மாதிரியான ஒரு விடயத்தை தான் நம்ம கையில் எடுத்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. ரொம்ப ரொம்ப நன்றி நேரம் கொடுத்ததற்கு.
இல்ல, காலையிலே வீட்டுல ஆள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அந்த ஒரு நிறைய பேர் வந்து வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நன்றி அப்படின்னு. எனக்கு என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு அந்த பூர்வீகம் தெரியலங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. ஆனா வர்றவங்க பிரச்சனையெல்லாம் பாத்தீங்கன்னா டன்னு கணக்குல இருக்கு. ஒருத்தவங்க அவ்வளவு வசதி வாய்ப்பா நான் வாழ்ந்தேங்கிறான், ஆனா இன்னைக்கு அவ்வளவு சொத்து பத்து இருக்கு, ஆனா அனுபவிக்க முடியல. உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் எல்லா சொத்தும் இவங்க இருக்கு. ஆனா இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, அந்த இறந்தவங்கள பேர்ல இருந்து மாத்த முடியாம இருக்கிறது. இந்த மாதிரி சொத்து இருந்தும் ஏழையா இருக்கிறவன் இருக்கான். நீ இன்னைக்காக பண வசதிக்காக ஓடுற, அது ஏன் அனுபவிக்க முடியல? இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கு நோய் நொடிங்கிறது வந்து என்ன நோயினே தெரியல டாக்டருக்கு. ஏங்க உங்களுக்கு நாங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டோம், எந்த நோயினே தெரில, ஆனால் ஆனால் ஏன் உடம்பு உருகிட்டே இருக்கு? உடனே இவங்க என்ன நினைச்சிடறாங்கன்னா, அந்த செய்வினை, பில்லி, சூனியம் இதை நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. தன்னுடைய பூர்வீகத்தை மறந்துட்டோங்கிற விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஜாதகத்துல உங்களுக்கு புதன் கெட்டுடுச்சுன்னா தாய் மாமா உறவும் கெட்டுடுது. புதன் தான் கல்லீரல், ஹார்ட் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதான் ஜாதகர் உடனே சொல்லிடுறாங்க, உங்களுக்கு புதன் கெட்டுடுச்சுங்க, உங்களுக்கு இந்த தசா புத்தியில நீங்க கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கேர்ஃபுல்லா இருக்கணும். இது ஜோதிடர்கள் சொல்ற கருத்து. இதே மருத்துவர்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, அயன் டேப்லெட் எடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. நான் என்ன சொல்றேன், சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு குழந்தை நல்லா பேசல, சரியா நடக்கல அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்பு பூரா எண்ணெய் தேய்ச்சி வெயில படுக்க வைப்பாங்க. உடம்பு பூரா எண்ணெய் தேய்ச்சி வெயில்ல படுக்க வைப்பாங்க. ஆனா அந்த சூரியனை விட சிறந்த மருத்துவர் உலகத்திலேயே இல்லையா. ஏன்னா சூரியன் தான் உயிர். நம்ம உடம்புல சூரியன் உயிர். எதுக்கு நான் கண் திருஷ்டி பொய்ன்னு சொல்லுவேன்னா, இந்த கண்ணு தான் சூரியன். இந்த கண்ணும் சூரியனும் ஒண்ணு. சூரியனில் எந்த குறைபாடும் கிடையாது, இந்த கண்ணுலயும் எந்த குறைபாடும் இருக்காது. அதனால இந்த திருஷ்டி, கண் திருஷ்டிங்கிறதெல்லாம் நான் வந்து ஏத்துக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு வந்து மிக சிறந்த மருத்துவர் அப்படின்னா, உங்களுக்கு இந்த கண் ஒரு மாதிரி கலர் மாறிச்சுனாலே ஆயில் பிரச்சனை வந்து. அது மாதிரி உங்களுக்கு இந்த சரியா கண்ணு தெரியல அப்படின்னா டி த்ரீ விட்டமின் இல்லை, தலைக்கு நிறைய எண்ணெய் தேய்ச்சிட்டு, ஏங்க அன்னைக்கு தலையில எண்ணெய் தேய்க்காதவன் ஒன்று ரெண்டு பேர் இருப்பான். இன்னைக்கு நீங்க எண்ணெய் தேய்ச்சவனே பார்க்க முடியாது.
கோகனட் ஆயிலே சேல்ஸ் கிடையாது. அதே மாதிரி ஒரிஜினல் வந்து செக்கு எண்ணெய் ஆட்டி அதை யூஸ் பண்ற ஆளே கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஒரு குழந்தைய வந்து ஒன்னே கால் வயசுல பிளே பேபி ஸ்கூல்ல சேர்த்துறாங்க. ஒன்னே அவ்வளவுதான் இருக்கும், ஒன்றரை வயசு ரெண்டரை வயசு பிளே ஸ்கூல். இது பேபி, அது பிளே, அதுக்கப்புறம் யூகேஜி, அதுக்கப்புறம் எல்கேஜி. சூரிய ஒளியை அப்சர்ல ஒன்னாம் கிளாஸ்ல கண்ணாடி.
ம்.
அப்ப இருந்து அது விட்டமின் டேப்லெட் சாப்பிடுது, விட்டமின் பவுடர் சாப்பிடுது.
ம்.
ஏன் அந்த உணவுல நீ திங்கிற உணவுல என்ன விட்டமின் இருக்குன்னு ஏன் தேடி சாப்பிடுறது?
ம்.
நம்ம பிரபஞ்சத்துல இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு தான் கடைசியில மனுஷனை கொடுத்தான். அப்போ மனிதனுக்கு தேவையான அத்தனையும் படைச்சு விட்டுட்டு தான் மனிதனை படைச்சிருக்கு.
ம்.
உனக்கு தேவையான, உனக்கு என்ன விட்டமின் கம்மி அதை எடுத்துக்க, உனக்கு உடம்புக்கு வந்து என்ன விஷயம் இருக்கோ அது இயற்கையில இருக்கு.
ம்.
அப்போ அது எந்த வழியில உறவை பாதிக்குதோ அந்த வழி தெய்வத்தையும் வணங்கி அது தகுந்த உணவையும் எடுத்துக்க.
ம்.
நான் இதை சொல்லும் போது அவனுக்கு கியூர் ஆகுது.
ம்.
ஆனா உடனே இப்போ குழந்தை டாக்டர் வந்து ஒரு இது வளராது, இது குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வளராது, இந்த விட்டமின் டேப்லெட் எடுத்தால் தான் வளரும். அப்போ நான் அதுக்கு வந்து ஒரு இந்த அயன் சத்து உள்ள கீரை நீங்கள் எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து மருத்துவத்துக்கு எதிராக நான் சொல்ல வரேன். அந்த விட்டமினை நீ எடுத்துக்க நான் சொல்றேன். கல்வி என்பது அறிவின் மேம்பாடு. இந்த கல்வி எப்போ வந்தது அப்படின்னா காமராஜர் காலத்துக்கு அப்புறம் தான்.
ம்.
காமராஜர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் கல்வி அறிவு கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடி படிச்சவங்க எல்லாம் யாருன்னா மன்னர்களும் குறுநில மன்னர்கள் பிள்ளைகளும் மிட்டா மிராசு ஜமீன்தார் வாரிசுகளும் குருகுலத்தில் கல்வி கற்றன.
ம்.
எங்களுக்கு என்ன கல்வி அப்படின்னா, பாமர மக்களுக்கு என்ன கல்வின்னா மூத்தோர்களை எப்படி மதிப்பது, எந்த மாதிரி இதுகளை வணங்க இதெல்லாம் பராமரிக்கணும், எந்த மாதிரி விஷயத்தை செய்யணும்னு நல்லொழுக்கத்தையும் நம்மளுடைய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் குருவா இருந்து உபதேசித்தது தாயும் தந்தையுமே. அப்போ ஒரிஜினல் குரு அப்பா அம்மா. அப்போ தாத்தா பாட்டிங்கிறது ஜாதகத்துல சூரியன்னா தாத்தா, தந்தை ஒன்பதாம் இடம், தந்தைக்கு தந்தை தான் சூரியன். அதனால நான் ஜாதகத்தை பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து தந்தையினுடைய தாய் வீடு நான் வேற ஆங்கிள் பார்ப்பேன், உறவுகளாக தான் பார்ப்பேன், உறுப்புகளாக தான் பார்ப்பேன். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். உனக்கு பணம் எப்ப சேரும்னு சொல்றதை விட, இப்போ ரோட்ல போயிட்டு இருக்க ஒரு பெரிய பள்ளம் இருக்கு, ஆபத்து இருக்கு, இந்த இடத்துல ஆபத்து இருக்குங்கிறத மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சீரான பாதையில வண்டி அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். சீரா சீ அதாவது தடுமாற்றத்துல தான் ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில தடுமாறும் போது தான் தெய்வத்தையும் தேடுறான், குடும்பத்தையும் தேடுறான்.
கண்டிப்பா.
வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த அனாதையா இருக்கிறவனுக்கு தான் குடும்பத்தின் அருமை தெரியும். கணவனை இழந்தவனுக்கு மனைவியினுடைய அரும், கணவனை இழந்தவனுக்கு தான் இழந்த கணவனை இழந்தவங்களுக்கு மனைவி அந்த அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா கணவனை இழந்தவங்களுடைய வழி தெரியும். மனைவி இழந்தவனுக்கு கணவனுக்கு அந்த அருமை தெரியும். பிள்ளை இல்லாத புத்திர தோஷம் தான் உலகத்துல மிகப்பெரிய தோஷம். எனக்கெல்லாம் ஒரு பிள்ளை, அவங்கெல்லாம் குழந்தையே பிறக்காத நாங்கள் ரெட்டை குழந்தை பிறந்துச்சுங்க, இதுக்கு என்ன செய்ய சொல்ல போறீங்க? இதுக்கு நான் சொல்லி பழிச்சதுங்கிறத விட அவங்க குலசாமி கொடுத்துச்சுன்னு நான் சொல்லுவேன்.
குலசாமி கொடுத்துச்சு. ஆனா ஒரு டெஸ்ட் டியூப் பேபின்னு அத்தனை பேபி வச்சு நிக்கலைங்க. அப்ப அந்த உயிரணுக்கள் அது ஏத்துக்காத, உடலுக்கு தகுதி இல்லாத, கர்ப்பப்பை வந்து அந்த அளவுக்கு வலு இல்லை, உயிர் அணுக்கள் இல்லை. உங்களுக்கு உயிர் அணுன்னா இது சூரியன் தான். அப்போ உனக்கு உயிரணு டி விட்டமின் இல்லைன்னா டேப்லெட் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நல்ல எண்ணெய் தேய்ச்சிட்டு தேங்காய் பாலை குடிச்சிட்டு நல்லா அயன் சத்துங்கிற கீரையில இருக்கக்கூடிய கெட்டதை போக்கிட்டு அதை நீ எடுத்து உன் கர்ப்பப்பைக்கு தகுந்த உணவை எடுத்துக்கிட்டு ஒரு மருந்தும் விருந்தும் மூணு நாள்.
ம்.
ஒரு நாளைக்கு சூரியன் சுத்துறது இருபத்தி நாலு மணி நேரம். சூரியன் ஒரு கட்டத்துல இருந்து போறது ஒரு மாசம். அப்போ மூணு மாசத்தை தான் மூணு நாள்னு சொல்லியிருக்கான். ஒரு நாள் என்பது ஒரு மாசம். அப்போ அதைத்தான் நாளொரு வண்ணம் பொழுதொரு வண்ணம்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு முறை தான் அந்த பருவ விஷமே மாறுங்கிறான்.
ம். ம்.
அதே மாதிரி உனக்கு எந்த விஷயத்தையும் மூணு மாசம் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தீராத நோயையும் தீர்க்க முடியும், பெறாத பிள்ளையும் பெற முடியும்.
ம்.
உனக்கு என்ன கிடைக்கலையோ அதை மீண்டும் திருப்பி எடுக்க முடியும்.
ம்.
வாழ்க்கையில மாற்ற முடியாத விஷயமே கிடையாதுங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது. மறதி வியாதி, மறதி வியாதி. நம்மளுடைய பாரம்பரியத்தை மறந்துட்டோம், அதுதான் வியாதி. நமக்கு இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற செடி கொடி பேரே நமக்கு தெரியாது. அதனுடைய மகத்துவம் எப்படி தெரியும்?
ம்.
அதாவது சொத்த பல்லுன்னா நீ டா டாக்டர்கிட்ட இன்னைக்கு வந்து இரும்பு வைக்கிற, அந்த இரும்பு சின்ன அசைவு பட்டாலும் உனக்கு இரும்பு என்னத்தை உண்டு பண்ணும்? என் உடம்புல பிளேட்டு வைக்கிறதுங்கிறது நம்ம இரும்புக்கும் சதைக்கும் ஆகவே ஆகாது.
ம்.
பொதுவாகவே அது ஏதோ ஒரு உப நேச்சுரல் கிடையாது. ஆனால் நேச்சுரலாக அந்த பல்லை பாதுகாக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு. சுகருக்கு மருந்து இருக்கு, பிபிக்கு மருந்து இருக்கு, உன்னுடைய அயனுக்கு உணவு இருக்கு, எல்லாத்துக்குமே உணவும் மருந்தும் இயற்கையில இருக்கு. நீ தேடாதது தான் காரணம், அதை உணராதது காரணம்.
நீங்க ஜோதிடர்களை மட்டுமே அலற விடல, மருத்துவர்களையும் சேர்ந்து நீங்க அலற விடுற மாதிரி தெரியுது.
நான் தான் யாரையும் பாதிக்கிறதுக்கு சொல்லலையே. மக்கள் நலனே மகேசன் நலன், மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு, மக்கள் தொண்டு இறை தொண்டு. விஜயகாந்த் சார் எதுல ஃபேமஸ்? நான் போகும்போது எதையும் எடுத்துட்டு போக போறதில்ல, அருணா கயிறை வரைக்கும் அத்துட்டு தான் விட போறான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் சொத்தை வித்துனாலும் சோறு போடுவேன், வந்தவனை சாப்பிட்டியான்னு தான் கேட்பேன் அப்படின்னு சொன்னதுனால தான் இன்னைக்கு தெய்வமா வச்சிருக்காங்க. ஆனா அவர் சொத்தை வித்துனாலும் சோறு போடுவேன், அவர் அப்படியே ஒரு மனுஷன் அப்படி இப்படிங்கிறான். நீ நாம யாராவது அதை செய்வோமா? அப்போ அந்த பாக்கியத்தை பெற்றவர் அவர். இந்த பாக்கியத்தை பெற வைத்த இறைவனுக்கு நன்றி. என் முன்னோர்களினுடைய அணுக்கள் தான். நான் தூங்கும்போது என் உயிர் எங்க போகுதுன்னு எனக்கு தெரியாது, விடிஞ்சு எழுந்தாதான் உண்மை. அப்போ நான் இந்த மனிதரை சந்திக்கணும், இந்த வாக்கு கூறணும், இவன் இந்த பூர்வீகத்துக்கு போனா இந்த பலனை பெறணும் என்பதும் இயற்கை நீ சொல்றிய எந்த கிரகத்தின் ஆதிபத்தியம் இருக்கோ அவன்தான் சார்வான். என்னை வந்து சேர்ந்து பலன் பெறணும் என்று விதி இருப்பவன் தன் விதியை மதியால் வெல்வான். விதினா விதி முடிஞ்சு போச்சுன்னா ஒரு உசுர் போயிடுச்சுன்னு அர்த்தம். மதினா அறிவு, மதினா உடல். அப்போ இந்த உடலை பேணி பாதுகாக்கக்கூடியது மருந்தும் உணவும் இயற்கையும். அப்போ இயற்கை சார்ந்த விஷயத்தையும் இயற்கை எய்தியவர்கள் சார்ந்த இறைவனையும் வணங்கி என்னால் பலன் பெற விதி, அதாவது அந்த விதிங்கிறது ஸ்ட்ராங்கா இருந்து அதாவது மதிங்கிற உடலை பாதுகாத்து விதியை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ அந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான் சிவன்னா ஜீவன்னு சொல்றான். ஒரிஜினல் பேரு ஜீவன். அப்போ இந்த ஜீவன் வாழணும்னா இந்த உடல்ங்கிற பிண்டம் வாழணும். பிண்டம்னா நிறைய பேர் சோறுன்னு நினைச்சுக்கிறான். இந்த பிண்டமே சோறு இருந்தாதான் வாழும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அப்பேற்பட்ட நோய் கிருமி தான் உலகத்துல மூணு பங்கு கடல். நெகட்டிவை எதிர்க்கக்கூடிய சக்திங்கிற கடல் தான் மூணு பங்கு, நிலம் ஒரு பங்கு தான். அப்போ இந்த ஒரு பங்கை காப்பாற்றக்கூடிய மருத்துவம் தான் அதிகமா இருக்கு. நம்ம தேடுறது இல்லை, சோம்பேறித்தனம். முதல்ல அதுல இருந்து வெளியில வரணும். வருமானம் தேவை, அதுக்காக நம்மளுடைய தலைமுறையை அழிச்சு வாழணுங்கிற அவசியம் இல்லை. ஆஹ் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நல்லதும் கெட்டதும் அடுத்தவர் நமக்கு தருவதில்லை. நம்ம தாத்தா பாட்டி வழியில என்ன நல்லது கெட்டது இருந்தோ அது நமக்கு வரும். அதை நன்மையாவே வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. தீமையா வச்சு நோய் நொடியோட வாழ்ந்து அனுபவிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இங்க எல்லா விஷயத்துக்கும் நிரந்தர தீர்வு இருக்கு. அதற்கு இந்த அறிவுரை தெளிவு உங்கள் எண்ணத்திற்கும் உங்கள் கண் பார்வைக்கும் இறைவன் காட்சி அளிக்க, அதாவது இறைவனே காட்சி அளிக்கணும்னா இந்த பதிவு உங்களுக்கு காட்சியை இப்போ உங்க கண்ணுக்கு விருந்தா அமைச்சு அதை உங்களுக்கு தோணி நீங்க என்னை தேடி வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்லி, நானும் ஒரு பாமரன், எல்லாத்துக்கும் ஒரே நாள்ல சொல்ல முடியாது. குறிப்பிட்ட அளவு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். வாழ்த்துக்கள் கூடி விடைபெறேன்.
வந்து நான் கேட்க வந்தேன், நாளுக்கு நாள் ஃபோன் கால்ஸ் வந்து அதிகமா இருக்கு, என்னாலே அட்டன் பண்ண முடியல. உங்க நிலைமை ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையமா ஆகி தூக்கமே இல்ல.
தூக்கமே இல்லைங்க,
ஒய்ஃப் வந்து ரொம்ப பாவம் நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். நிறைய பிரச்சனை இருக்கு. சொன்ன மாதிரி எல்லா எல்லாருக்குமே வந்து ஒரே நாள் பிரச்சனை
இல்ல. இதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவங்க போகும்போது இப்படி ஒரு விஷயத்த நான் கேட்டதே இல்லப்பா, வந்து ரொம்ப புதுசா இருக்கு, ஆனா மனசுக்கு ஆறுதலா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது இன்னும் என்ன பூஸ்ட் பண்ணுது.
நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க இப்போ ஜோதிடம் பார்க்க வர்றாங்க இல்ல வாக்கு கேட்க வர்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பண்ணக்கூடிய வேலை என்ன? நீங்க உங்களுக்கு வாக்கு த முதல்ல வருமா இல்ல வந்து ஜோதிடம் வந்து நீங்க முதல்ல பாப்பீங்களா?
அதுதான் கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் உட்கார்ந்த உடனே நீங்க எல்லாம் ஜாதகம் பாக்குறது நம்பிக்கையே இருக்காது, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டுருவேன்.
ஓ,
இங்க என்ன தோணுதோ அதை பேசிடுவேன். ஏன்னா என் உள் உணர்வு அதைத்தான் சொல்றேன்.
வந்து அம்மனுடைய அருள்.
என்னை இயக்குவது இந்த பிரபஞ்சம்னா இன்னைக்கு வரைக்கும் நான் இறைவன் இருந்து பிரியவே இல்லை. வீட்டுக்குள்ளேயே கோயில் தான் வச்சிருக்கேன். நான் நான் நேற்று வரும்போது நீங்க டீச்சர் அப்படின்னா, ஆமா நான் டீச்சருக்கு படிச்சிருக்கேன், ஆனா வேலைக்கு போல.
அதே மாதிரி வந்து நீங்க வந்து ஜாதகம் ஜோசியத்தை நம்பவே மாட்டீங்களோ, உங்க ஒய்ஃபு தானே திடீர் திடீர்னு சாமியாரை போக்க போறேன் மலையேற போறேன்னு போவாங்க. கரெக்டு தான்ப்பா, அவ சொல்லி தான் வந்திருக்கேன். ஆனா கடைசியில அவரு பாராட்டிட்டு போயிடுவார், ரொம்ப தெளிவுப்பா. நான் சொல்லிடுவேன் அந்த மாட்டேன், ஏமா நீ அமைதியா கோயில் கோயிலா சுத்தாத. அதாவது உழைப்பே உயர்வை தரும் அப்படின்னா நம்ம அதிகமா உழைக்கும் போது நம்ம உடல்ல இருக்கிற வேர்வை வெளியில போகும்.
ம்
கெட்ட நீர் இன்னைக்கு யாருக்கும் வெளியில போறதில்ல. கெட்ட நீர் சேர சேர, நீர் என்பது சிந்தனை, கெட்ட எண்ணங்களும் கெட்ட நோய்களும் அண்டும். முதல்ல இங்க உழைப்பு இல்லை, அனைவருக்கும் சூரியனுடைய ஒளி இல்லை.
ம்
அப்போ இருள் அப்படிங்கிறது, இப்போ சூரியனால் திருஷ்டி அப்படின்னா என்னது? இருள் விலகும்.
ம்
உன் கண் அப்படின்னா உன் அறிவு நல்லா வேலை செஞ்சதுன்னா இந்த கண்ணு வந்து கெட்டதை பார்க்காதன்னு சொல்லும். அப்போ அந்த கெட்டதையும் நல்லதா மாற்றக்கூடிய சக்தி இந்த கண் பார்வைக்கு இருக்கு. அப்போ பார்வையில தான் இருக்குன்னு சொல்லலாம். நீ வந்து பார்க்கிற பார்வையில தான்டா நல்லதும் கெட்டதுன்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஒரு கெட்டதையும் நல்லதா மாற்றக்கூடிய சக்தி மனிதனை விட வேற யாருக்கிட்டீங்க. எங்க பறவைக்கு தெரியுங்க, மிருகத்துக்கு தெரியுங்க, விலங்குக்கு தெரியுங்க.
ம் ம்
தன்னுடைய இருப்பிடத்தை தவிர பிற நாட்டிலையும் வாழாது. தன் இரை தேடி எங்க போனாலும் தன் வீடு வந்து சேர்ந்துரும். எந்த மிருகமா இருந்தாலும் எவ்வளவு தூரம் போனாலும் தன் இனத்தோடு வந்து சேர்ந்துரும்.
ம்
கூட்டம் கூட்டமான எல்லா புலியும் ஒரே இடத்துல இருக்காது. அது எதுக்கு கூட்டமா இருக்கிற இடத்துல அந்த கூட்டத்தோடு வந்து சேர்ந்துரும். காக்கை போல் வாழணும்னா நம்ம வந்த இடத்துல ரொம்ப நாள் தங்கிட்டோம். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பூர்வீகம் போக வேண்டாமா? இப்போ ஒரு மரத்துல நிறைய பூ பூத்துருக்கு, காய் காய்ச்சிருக்கு. இப்போ இந்த மாங்காய் மரத்துல நிறைய காய் காய்ச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது சரியா காய் காய்க்கல, நிறைய நோய் வாய்ப்பட்டுருச்சுன்னா நீ மருந்து அடிக்கக்கூடாது. அந்த ஆணி வேருக்கு மருந்தும் உரமும் வைக்கணும்.
ம்
நம்ம பிறக்கும் போதே தலையில தான் பிறக்கிறோம். தலைக்கு மேல என்ன இருக்குன்னு கேட்டா வானம்.
ம்
தலைக்கு மேல் இருப்பது பூமி.
ம்
ஒரு பில்டிங் நல்லா இருக்கணும்னா பேஸ்மெண்ட் நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா பூர்வீகம் தெரிஞ்சிருக்கணும். இந்த செடி, இந்த மரம், அதாவது வாழ்க்கைங்கிற அந்த இந்த மரம் நல்லா இருக்கணும், நல்லா பூத்து குலுங்கணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், என்னுடைய சந்ததிங்கிற வேர் நல்லா இருக்கணும். அப்போ நான் எனக்கு ஒரு பிரச்சனைனா கீழே தான் இருக்கு. எவ்வளவு பெரிய நிலநடுக்கத்திலையும் சாயலைன்னா என் பில்டிங் ஸ்ட்ராங்கு. நீ எந்த அளவுக்கு மேலே எழுப்புறியோ அந்த அளவுக்கு கீழே போகணுங்கிறதான் விதி. ஆனா முடிஞ்ச அளவுக்கு ஆழமா தோன்றும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்போ முடிஞ்ச வரைக்கும் நீ தோன்றினாலே பாதுகாப்பா இருப்ப. நான் எனக்கு தெரிஞ்ச வழிகாட்டுதல சொல்றேன். இல்லை நான் இதுல எக்ஸ்பிளைன் விளக்கம் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க.
மக்களுக்காக வந்துட்டு ஃபோன் நம்பர் போட்டோம். சரி, அவங்க எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணாங்க, அட்ரஸ் எல்லாம் இல்லைங்க, நீங்க அட்ரஸ் போட மாட்டீங்களா? சரி, நான் அட்ரஸும் போட்டாச்சு. இப்ப நிறைய ஃபோன் கால்ஸ் நிஜமாவே வந்து அட்டன் பண்ண முடியல, கரெக்டா? அப்ப அதுல வந்து ஒரு விமர்சனம் என்னன்னா, நீங்க வாக்கு சொல்றதுக்கு ஆயிரம் ரூபாய் கேக்குறீங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் அதை வந்து எழுதி இருக்கிறாங்க.
அப்படி கிடையாது.
நம்ம அதை பேட்டியில சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக ஆயிரம் ரூபாய் சொன்னா அதுல நூறு பேர்த்துல பத்து பேர் தான் நேர்ல வருவான். அந்த ஒரு காரணத்துக்கு சொன்னது.
ம் ம்
நேற்று ஒரு வய வயசான அம்மா வருது, என் பிள்ளைகள்லாம் என் கூடவே இல்லையா, நீ உனக்கு நான் காசு வேணா தந்துடுறேன் அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் உனக்கு ஐநூறுரூவா தரேன் பார்த்து போங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கும்போது, ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் பூர்வீகமும் போக முடியாது, என் பிரச்சனை தீர்றதுக்கு வழி மட்டும் சொல்லு, உன் பணத்தை போடுறேன், உன் பணத்தை வச்சு உன் பிரச்சனையை தீர்க்க முடிஞ்சா தீர்த்துக்க.
ம்
நான் சொல்றது பூர்வீகம்தான், நீ போன இடத்துல தங்கிட்டேங்கிறதுக்காக சொல்ல முடியாது. ராமர் குரு தசையில போனது வனவாசம், நீ போனது பிரதேசம். வேற தேடி வந்தா மட்டும்தான் செடி வாழும்.
ம் ம்
விதையின்றி மண்ணும் மண்ணுல போட்ட விதை தான் முளைக்கும், பாறையில போட்டாலும் முளைக்கும். அதுக்கு தகுந்த மகசூல் தான்.
ம்
நம்ம எந்த அளவுக்கு மண்ணை பலப்படுத்தி வளப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மகசூல்.
ம் ம்
சும்மா அப்படியே போட்டுட்டு நம்ம உழவு உழுகாம அப்படியே போட்டா முளைக்கும். கூட நெல்லை விட புல்லு தான் அதிகமாக முளைக்கும்.
ம் ம் ம்
ஒரு செடிங்க, பருத்தி செடி, எப்படி ஒரு பருத்தி செடி, சுக்கிரன் நீச்சம் அப்படின்னாலே உங்களுக்கு அந்த மனைவிங்கிற உறவு கட்டுடும்.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ம்
பருத்தி கொட்டை பாலை குடிச்சான்னா பருத்தியில இருந்து என்ன வரும்னு நினைக்கிறீங்க?
ம்
பால் வரும். இன்னொன்னு அது வெடிச்சிருச்சுன்னா பஞ்சு வரும்.
பஞ்சு வரும்.
பஞ்சுல நீ படுத்தினா சூடு. அப்போ அந்த பருத்தி பாலை குடிச்சின்னா உனக்கு அதை விட சிறப்பான மருந்து எதுவுமே இல்லை. எவ்வளவு பெரிய மருந்து தெரியுமா அது? பொதுவாகவே கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்காரன் பருத்தி பால் குடிச்சானா அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி பிரச்சனை உடனே சால்வ் ஆயிடும்.
ம்
நான் என்ன சொல்றேன், இதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் சொன்னேன், அவன் எப்படி இந்த ஊர் ஃபுட்டு அங்க கொண்டு போக முடியும்?
ம்
நான் சொல்றேன், கேழ்வரகம் முளைக்க வச்சு சாப்பிட்டேன்னா காப்பர் கிடைக்குங்கிறேன். அப்ப அந்த கேழ்வரக அப்படியே சாப்பிட்டா சூடு.
ம்
ஆடி மாசம் கூழ் ஊத்துவாங்க சூட்டுக்கு. அப்போ கேழ்வரகை முளைக்க வச்சு சாப்பிடும்போது காப்பர் சத்து கிடைச்சிருது.
ம்
அப்போ நான் காப்பர் சத்தை எடுத்துக்கிறதுக்கு நான் சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த கொள்ளுங்கிற பயிரை சென்னையில தேட வேண்டியிருக்கு.
ம் ம்
அப்போ ஒவ்வொரு மருத்துவமே தமிழ்நாட்டிலே தேட வேண்டியிருக்கு. தமிழ்நாடு விவசாயத்துக்கு ஃபேமஸ்.
ம்
விவசாய நாட்டுல விவசாய பொருளை தேடுறதே கஷ்டமா இருக்கும், அது ஒரிஜினல்.
ம்
அப்போ வெளிநாட்டுல சுத்தம் பவுடரா தான் கிடைக்கும், பவுடர் தான் வேஸ்ட்டு.
ம் ம்
அதாவது வாழ்ற வரைக்கும் எப்படியோப்பா நம்ம நிம்மதியா வாழ்ந்தா போதும்னு நினைச்சா பிரச்சனை இல்லை. எனக்கு என்னுடைய குழந்தையினுடைய எதிர்காலத்தினுடைய எண்ணம் அதிகமா இருக்கு.
ம்
என்னுடைய நாளைக்கு நம்ம காலத்துக்கு அப்புறம் என் பிள்ளை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எங்க அப்பன் பெத்து போட்டு போயிட்டான்னு சொல்லக்கூடாது இல்லையா? என்னதான் இறைவன் படைப்புல என் குழந்தை வந்து பிறந்தது தெய்வ அம்சம், இன்னைக்கு வரைக்கும் ஜடை போட்டிருக்கு, தெய்வத்தின் பேரை சொல்லி பிறந்திருக்கானா. அவ பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் எனக்கு அதீத பவர் வெளியில நிறைய பேத்துக்கு தெரிஞ்சுட்டேன். அப்போ அந்த அம்மனின் அருள் மூலமா தான் இவ்வளவு. இன்னைக்கும் முழுக்க முழுக்க எதையும் படிக்காம எதையும் கத்துக்காம இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்ல வைக்கிறது என் அன்னையின் கருணை மட்டுமே.
குறிப்பாக வந்துட்டு சென்னையில இருக்கக்கூடியவங்க வந்து உங்களை டைரக்டா வந்து பார்க்க முடியும். நீங்க போன் எடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நம்ம அட்ரஸ் போட்டுக்கும் டைரக்டா வர முடியும். ஆனா வெளி மாவட்டத்துல இருக்கக்கூடியவங்க ஃபோன் பண்ணிட்டு
அப்ப அவங்க பூர்வீகத்துக்கு போகணுமே.
நான் என்ன சொல்றேன்,
அதுதான் இப்போ திருச்சியில இருந்து ஒருத்தர் போன் பண்றாரு, ஈஸ்வரிமா நீங்க கேட்டு சொல்லுங்க, நீங்க கேட்டா தானே அவரு போன் எடுக்க மாட்டேன்றாரு. போன் எடுத்தா தானேங்க நான் நேர்ல எப்ப வரலன்றதை நான் கேட்கலன்னா, அப்ப போன் எடுக்கலன்றது இங்க ஒரு பிரச்சனையாவே இருக்கு நமக்கு.
ஒரே இல்ல என் வீட்டுக்காரி நேற்று சொல்றேன், இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்குள்ள இப்போ ஒரு பேட்டி தான் இருக்கும், மிஞ்சி போனால் ஒரு இருபது நாற்பத்தி ஒரு மிஸ்டு கால்.
ம்
எனக்கு என் நம்பர் நான் கொடுக்கவே இல்லை
அவ்வளவு பிரச்சனை மக்களுக்கு, என்ன பண்றது? பழைய பாட்டெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல, பழைய பாட்டுல நம்ம போட்டிருக்கோம்ல நம்பர், ரெண்டு ரெண்டு நம்பர் போட்டிருக்கோம்.
இந்த போனுக்கு. ஆமா, பழைய பாட்டுல போட்டிருக்கோம். இதுல நான் இப்ப பல சேனல்ல கொடுத்த எல்லா வீடியோவும் வைரல் ஆயிடுச்சு. இப்போ அதான் பிரச்சனை.
ம் ம் ம்
இப்போ இதுல ஒரு பதினோரு மிஸ்டு கால், நாற்பத்தி ஒன்று பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு, இத்தனைக்கும் பழைய இதுலையும் பழைய வீடியோவிலையும் போட்ட நம்பர்.
ம்
இப்போ போட்ட என் வீடியோவுக்கு அவ சொல்றேன் என்னால முடியல.
ம் ம்.
அப்போ என்னால் இயன்ற வரை
அது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் வந்து அவங்களுடைய பிரச்சனை சொல்லும் போது நான் அழுது இருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நான் கேட்கும் பொழுது.
இல்லை, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவேன். என் வீட்டுக்காரிக்கு எனக்கு.
ஏன்னா முருகப்பெருமாள் தான் வேணும், பெட்ரோமாஸ் லைட்டா தான் வேணும்ன்ற மாதிரி நான் சொல்றேன். இல்லைன்னா வேற ஜோதிடர் ஏதாவது சொல்லவா அப்படின்னா அதெல்லாம் வேண்டாங்க, முருகப்பெருமாள் மட்டும்தான் வேணும்.